தெள்ள தெளிவாக 25ஆம் தேதி அதிமுகவுக்கு அதே வேலுச்சாமிபுரத்தில் கொடுத்திருந்த அந்த மீட்டிங்ல என்னென்ன புரோட்டோகால் ஃபாலோ பண்ணோம், அதே 27ஆம் தேதி தவெகவுக்கு கொடுத்திருந்த அதே வேலுச்சாமிபுரத்தில் என்ன புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணாங்கிறத ரெண்டையும் டேபுலேஷன் போட்டு அதோடைய மீட்டிங் டைம்ல ஆரம்பிச்சு, லீடர்ஸினுடைய வருகை ஆரம்பிச்சு, பார்க்கிங் ஃபெசிலிட்டியில என்ன இருந்துச்சு, போலீஸ் டிப்ளாய்மெண்ட்ல என்ன இருந்துச்சுன்னு அட்டவணைப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட எஸ்எல்பி பத்திரம் சார்பாக ஹோம் செக்ரட்டரி சார்பாக தாக்கல் பண்ண பத்திரம் கிட்டத்தட்ட 70 பக்கத்துல இருக்குது. ஸோ இன்றைக்கு எஸ்எல்பியில் அந்த அஃபிடவிட்டை தாக்கல் பண்ண ஹோம் செக்ரட்டரியும் சரி, அது கரூர் ஐஜி மூலியமாக தாக்கல் பண்ணியிருக்குது உச்சநீதிமன்றத்தில். தெள்ள தெளிவாக ப்ரூவ் பண்றது ஒன்னே ஒன்று தான், சிபிஐ பக்கம் தவெக இழுத்து கொண்டு இந்த கேஸை கொண்டு போய் உட்கார்றதுக்கு காரணம் அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய ஏதோ வித குற்றங்களை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி மிக முனைப்போடு இந்த சிபிஐ விசாரணையை தவெகவுக்காக செய்து கொடுக்குது அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய குற்றச்சாட்டு. அனுமதி எல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கமும் சரி ரெடியா தான் இருந்திருக்குது. ஆனால் உங்களோட க்ரௌடை மேனேஜ் பண்றதுக்கோ இல்ல நீங்க உட்காருன்னு ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு, நீ என் பின்னாடி வரலன்னு வராதன்னு சொல்றதுக்கு உங்க தலைவருக்கு அந்த துணிச்சலும் இல்லை, திராணியும் இல்லை. புதுச்சேரியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில இருக்கிற என்ஆர் காங்கிரஸ் தான் இருக்குது. நீங்க பாஜகவினுடைய கூட்டணியில இருந்து பின்னாடி வர்ற ஆட்கள்னு எல்லாருக்குமே தெரியுது. அப்ப ஏன் பிஜேபி அரசாங்கமும் ஏன் கொடுக்கல? அப்ப நீங்க முதல்ல அங்க போய் இல்ல டேக்கிள் பண்ணிட்டு வரணும் இல்லையா? நியாயமான அரசியல் பண்ணக்கூடியவங்க தன் மக்களுக்கு எந்த விதமான எந்த இடைஞ்சல்களும் போகக்கூடாது, உயிர் பலி ஆகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு அரசாங்கமும் இதைத்தான் பண்ணும். கடைசி படம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆன அடுத்த 3வது மாசத்துல நான் சிஎம் ஆகணுங்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கான நோக்கம் வேற மாதிரி இருக்குது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஹரிஸ் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் விவகாரம் செப்டம்பர் 27ஆம் தேதி தவெகவுடைய பிரச்சார கூட்டத்தில் ஒரு 41 பேர் உயிரிழந்தாங்க. அந்த விசாரணை வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டது. ஏன்னா தமிழ்நாடு அரசு அதிகாரிகள் பத்திரிகையாளர்கள் சந்தித்து விளக்கம் கொடுத்தாங்கன்னு சொல்லி அதை சிபிஐக்கு மாற்றினாங்க. இன்றைக்கு வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் அந்த சிபிஐ விசாரணையை ரத்து செய்யணும்னு சொல்லி அந்த பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐடி விசாரணையே போதுமானதுன்னு சொல்லி தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் விளையாட்டை மட்டும்தான் திமுக வந்து எதிர்க்கிறதா நம்ம பார்க்கணும். ஏன்னா இதற்கு பின்னாடி வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கிறதாக திமுகவினுடைய வழக்கறிஞர் அணியும் மேலவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதை உறுதிப்படுத்துறதுனால காரணம்தான் வந்து இன்றைக்கு கரூரினுடைய அந்த சம்பவத்தில் ஃபர்ஸ்ட் உருவாக்குன அந்த ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீஷன் அவர்களுடைய ஒரு நபர் ஆணையமாக இருக்கட்டும், இல்லைன்னா சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த எஸ்ஐடியாக இருக்கட்டும், அதுவும் எஸ்ஐடியை ப்ரொப்போஸ் பண்றதுக்கு முன்னாடி மிக முக்கியமாக ஆஷ்ரா கர்க் போன்ற மிக ஒரு மூத்த ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரையும், அவர் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு பெயர் பெற்றவர் அப்படிங்கிற ஒரு போர்வையில் மிகப்பெரிய ஒரு இந்த விசாரணை ஆணையத்தை ஒரு தெளிவான ஒரு நெறிமுறையோடு நடத்துறதுக்குரிய வாய்ப்புகளை சென்னை உயர்நீதிமன்றமே எடுத்திருந்துச்சு. இதனுடைய நீட்சி வந்து தமிழக அரசாங்கம் எந்த விதத்திலையும் எந்த விதமான ஒரு ஒரு ப்ரெஷரையோ இல்லை எந்த விதமான அழுத்தத்தையோ கொடுக்கக்கூடாதுங்கிறதுல மிக முக்கியமாக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்தது. அதற்கு தமிழக அரசும் ஒத்துழைப்பு கொடுத்து ஒட்டுமொத்தமாக அவர்கள் கையில் இருந்த அத்தனை ஆதாரங்கள் அத்தனையுமே கொடுத்ததை நம்ம பார்த்தோம். அதை நோக்கி நகர்வுகள் முதல், ஏன்னா என்னைக்குமே வந்து ஒரு குற்றம் நடந்திருக்கும் போது அதனுடைய சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸை வந்து கலெக்ட் பண்றது, அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் எவிடன்ஸை கலெக்ட் பண்றதுல வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வந்து அதற்குரிய ஃபர்ஸ்ட் சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இல்லையா? ஸோ அவர்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருந்த அத்தனை ஆதாரங்களையும் இன்றைக்கு சிபிஐக்கு எதிராக வழக்கை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல தவெக முன்முனைப்பாக திரு ஆதவ் அர்ஜுனா மூலியமாக ஒரு வழக்கை பதிவு செய்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தில். இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்த வழக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை திமுக வந்து அதை எதிர்க்கணும், அதை வந்து கொண்டு போறதுல வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கை இருக்குது அப்படிங்கிறத அவர்கள் எண்ணுறதனோட நீட்சி தான் இன்றைக்கு அதெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு, நாங்க பண்ணியிருக்கிற விசாரணை ஆணையமே போதுமானதாக இருக்குது. அது போக ஒரு நபர் ஆணையத்தை தாண்டி உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த ஒரு விசாரணை ஆணையமே வந்து இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு தெளிவான ஒரு பார்வையை, ஒரு தெளிவான குற்றங்கள் எங்க நடந்திருக்குது அப்படிங்கிறத நீக்கமற யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அவர்களை முன்னாடி கொண்டு வர்றதுக்குரிய விசாரணை ஆணையமே போதுமானது அப்படிங்கிறத தான் நம்ம இதை பார்க்கணும். இதுக்கு பின்னாடி வந்து திமுக வந்து சிபிஐனுடைய விசாரணையை மறுதளிக்கிறதுனால அதுகள் வேற ஏதோ ஒரு
ஆனால் சிபிஐ விசாரணை, விஜய் வந்து சிபிஐ விசாரணை கொடுத்த உடனேவே நீதி வென்றது அப்படின்னு தானே ட்வீட் போட்டிருந்தாரு. இப்போ அவர் சிபிஐ விசாரணை மீது ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறாருன்னு தானே அர்த்தம். இப்போ தமிழ்நாடு அரசு இப்போ மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, பிரமாபத்திரம் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, இந்த விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை ரத்து செய்யணும்னா மீண்டும் ஒரு அச்சம் வருமா விஜய்க்கு?
சிபிஐ விசாரணையை கேட்கக்கூடிய திரு விஜய் அவர்களோ இல்லை அவர்களுடைய பார்ட்டியில் இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களோ இதற்கு முன்னாடி இதே பல
சிபிஐ விசாரணையில் தான் நீதி கிடைக்குங்கிறாங்க.
நீதி கிடைக்கும் சொல்ற அதே விஜயும் சரி ஆதவ் அர்ஜுனாவும் நீதி விசாரணையை தாமதப்படுத்துவதற்கு சிபிஐ தான் காரணம் அப்படிங்கிறத பல பேட்டிகள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ அதே சிபிஐயை உங்களுக்கு எதிராக இன்றைக்கு வழக்காடு மன்றத்துல அதற்கு ஆதரவாக இன்றைக்கு நீங்க இரட்டை வேடம் போடுவதற்கு காரணம் உங்களுக்கு பின்னாடி ஒரு டிலேயிங் மெக்கானிசத்தை தேர்தல் வரைக்கும் இதை வைத்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறத தாண்டி உங்களை இயக்குகிற பாரதிய ஜனதா கட்சி நினைக்குதோ அப்படிங்கிறத திமுக குற்றம் சாட்டுது வலுவாகவே. அதற்கு பல்வேறு காரணங்களை இன்றைக்கு எஸ்எல்பிஐ பிராமண பத்திரத்தை தாக்கல் பண்ணியிருக்கிற திமுக தெள்ள தெளிவாக 25ஆம் தேதி அதிமுகவுக்கு அதே வேலுச்சாமிபுரத்துல கொடுத்திருந்த அந்த மீட்டிங்ல என்னென்ன புரோட்டோகால் ஃபாலோ பண்ணோம், அதே 27ஆம் தேதி தவெகவுக்கு கொடுத்திருந்த அதே வேலுச்சாமிபுரத்துல என்ன புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணாங்கிறத ரெண்டையும் டேபுலேஷன் போட்டு அதோடைய மீட்டிங் டைம்ல ஆரம்பிச்சு, லீடர்ஸினுடைய வருகை ஆரம்பிச்சு, பார்க்கிங் ஃபெசிலிட்டியில என்ன இருந்துச்சு, போலீஸ் டிப்ளாய்மெண்ட்ல என்ன இருந்துச்சுன்னு அட்டவணைப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட எஸ்எல்பி பத்திரம் சார்பாக, ஹோம் செக்ரட்டரி சார்பாக தாக்கல் பண்ண பத்திரம் கிட்டத்தட்ட 70 பக்கத்துல இருக்குது. அந்த 70 பக்கத்துல ஒரு பக்கத்துல கூட தவெகவுக்கு ஆதரவான எந்த நிலைப்பாட்டையோ இல்ல எதிரான எந்த நிலைப்பாட்டையோ எடுத்ததாக அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் உள்ள அந்த பிரின்சிபல் ஒப்பீனியன் என்ன, இந்த கவர்மெண்ட் எந்த விதத்திலையும் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் பாகுபாடு காமிக்கலங்கிறத தெள்ள தெளிவாக உச்சநீதிமன்றத்தில் வைத்ததன் பேர்ல தான் இந்த எஸ்எல்பியின் மூலியமாக, இந்த அஃபிடவிட் மூலியமாக இதற்கு மேல் முகாந்திரம் சிபிஐ பக்கம் கொண்டு போக வேண்டியதுக்கு காரணமே இல்லை. ஏன்னா நாங்க எடுத்து வச்சிருக்கிற அத்தனை ஸ்டெப் பை ஸ்டெப்பா நாங்க எடுத்தது எல்லாமே கரெக்டா புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணியிருக்குது அப்படிங்கிறத ஹோம் செக்ரட்டரி இன்னைக்கு அஃபிடவிட்டா தாக்கல் பண்ணியிருக்கிறார். ஸோ இன்றைக்கு எஸ்எல்பியில் அந்த அஃபிடவிட்டை தாக்கல் பண்ண ஹோம் செக்ரட்டரியும் சரி, அது கரூர் ஐஜி மூலியமாக தாக்கல் பண்ணியிருக்குது உச்சநீதிமன்றத்தில். தெள்ள தெளிவாக ப்ரூவ் பண்றது ஒன்னே ஒன்று தான், சிபிஐ பக்கம் தவெக இழுத்து கொண்டு இந்த கேஸை கொண்டு போய் உட்கார்றதுக்கு காரணம் அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய ஏதோ வித குற்றங்களை தாண்டி, ஏன்னா வருகை அவர் நம்ம நிறைய பேசிட்டோம் இந்த கரூர் சம்பவத்தை பத்தி, இருந்தாலும் தெள்ள தெளிவாக ஞாபகப்படுத்த திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்த வேண்டியது, விஜய் அவர்களுடைய வருகை நாமக்கல் பாயிண்ட்டுக்கும் கரூர் பாயிண்ட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸே கிட்டத்தட்ட 8 மணி நேரம் இருக்குது. அப்போ அவர் 8:30 மணிக்கு நாமக்கல்ல உட்கார வேண்டிய ஆளு 8 மணி 8:45 மணிக்கு தான் சென்னையில இருந்து கிளம்பி போறதே ஒரு மானுமெண்டல் டிசாஸ்டர் அது. அப்போ அதை திருப்பி திருப்பி நம்ம சொல்றதுக்கு காரணம் அவர் மேல் வைத்திருக்க பிழையை அதை காரணம் காட்டி எந்த இடத்துலையும் இந்த 41 பேருடைய பலிக்கு தன்னை பலிகடாவை ஆக்கி விடக்கூடாது. அப்போ தேர்தலில் முதல் முதல்ல நம்ம இறங்குறதுக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சின்னு எப்படி குற்றம் சாட்டுறார்களோ அதே மாதிரி இந்த 41 பேருடைய இழப்புக்குமே விஜய் அப்படிங்கிறத இங்க தமிழ்நாடு சார்பாக நியமிக்கப்பட்டுள்ள எஸ்ஐடியோ இல்ல அருணா ஜெகதீசன் அவர்களுடைய அறிக்கையோ கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுல முனைப்பா இருக்குது. அது வந்து எலெக்ஷன்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பாரதிய ஜனதா கட்சி மிக முனைப்போடு இந்த சிபிஐ விசாரணையை தவெகவுக்காக செய்து கொடுக்குது அப்படிங்கிறது தான் திமுகவினுடைய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை பண்ண வேண்டிய அரசியலை திமுக அவர்களுக்கு எதிராக பண்றதுக்கு நேர் எதிராக நின்று வழக்காடு மன்றத்துல அவர்களுக்காக வாதாட வேண்டியது கடமை இல்லையா? அரசியல் அப்படித்தானே பண்ண முடியும். நீ உன் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கிற அதே இடங்கள்ல நீ அதை மறைக்கிறதுக்காக நீ கொண்டு போய் சிபிஐனோட போர்வையில உட்காந்துக்கிற, அதே சிபிஐ மேல நீயும் உன்னுடைய பொதுச் செயலாளரும் சரி திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பல்வேறு மேடைகள்ல இது வந்து காலம் தாழ்த்தக்கூடியதுக்காக மட்டும்தான் சிபிஐ யூஸ் பண்றாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ அதே போர்வையை தானே உங்களுடைய கேஸ்லயும் வைக்கணும். இதுதான் திமுகவினுடைய வாதம். ஸோ அதனால அதை கொண்டு போய் நிக்கிறதுல தார்மீகமாக அரசியல் பண்ணக்கூடிய எந்த கட்சிக்கும் அதுல உரிமை இருக்குது. அதே சமயம் இந்த விசாரணை ஆணையமோ இல்ல உயர்நீதிமன்றம் நடவடிக்கை பண்ண விசாரணை ஆணையம் ஏதோ ஒரு விதத்துல திமுகவுக்கு ஆதரவாக எடுக்குது அப்படிங்கிற போர்வையில நீங்க போய் உங்களுக்குரிய ரெமெடியை தேடலாம். ஆனா விசாரணை ஆணையம் தெள்ள தெளிவாக கரெக்டா எல்லாரையும் ஃபாலோ பண்ணி புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னு எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி போய்கொண்டு இருக்கும்போது இதை இந்த சிபிஐனுடைய ரூட்டை எடுக்க வேண்டியதுக்கு இங்க முகாந்திரமே இல்லைங்கிறதான் இன்றைக்கு திமுகவின் சார்பாக ஹோம் செக்ரட்டரி அரசாங்கத்தின் சார்பாக தாக்கல் பண்ணியிருக்கிற அஃபிடவிட்ல நம்ம பார்க்கிறோம்.
தொடர்ந்து இப்போ சிபிஐ விசாரணை ரத்து கேட்குறாங்க. தமிழ்நாடு அரசு ஒரு தவெகவை முடக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஏற்கனவே இந்த டிசம்பர் 4 பரப்புரை அனுமதி கேட்டாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கல. அது போக இப்போ தமிழ்நாடு மட்டுமல்ல, பாண்டிச்சேரியில் ரோட் ஷோக்கு அனுமதி கேட்டாங்க, அனுமதி கொடுக்கல. இல்லை ஒரு கட்சி ஆரம்பித்து விஜய் எங்கேயுமே பரப்புரைக்கு போக முடியாமல், ஒரு மக்களை சந்திக்க முடியாமல், ஒரு இந்த கட்சிகளால் முடக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது தவெக தெள்ள தெளிவாக இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதை மீறி தான் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவர்களுக்கு விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், எல்லா மாநாடுகளையும் எல்லா ரோட் ஷோக்கும் அவளுக்கான அனுமதியை கொடுத்துக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு தெள்ள தெளிவாக ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய எஸ்பி தலைமையிலையும் அவர்களுக்கு கீழே உள்ள போலீஸ் அதிகாரிகள் தெள்ள தெளிவாக அந்த கைட்லைனை கொடுத்து தான் அவங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்றாங்க. இது வந்து தவெகவுக்கு மட்டும் இல்லை, இதே திமுக நடத்தக்கூடிய எல்லா ரோட் ஷோவாக இருக்கட்டும், அது உதயநிதியாக இருக்கட்டும், இல்லை ஸ்டாலினாக இருக்கட்டும், எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய அதே புரோட்டோகாலை தான் திரு விஜய் அவர்களுக்கும் கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா இங்க கூடுற கூட்டத்துக்கும் அங்க கூடுற கூட்டத்துக்கும் உள்ள வித்தியாசமும் வேறுபாடும் தான் இங்க வெறும் பேசு பொருளாக ஒரு விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கூடுறவங்க வந்து கல்ட்டாக இருக்கக்கூடிய ரசிகர்கள் மனப்பான்மையில இருக்கிறான். அவன் உங்க பேச்சையோ உங்க கொள்கையோ கேட்க வரல, அவன் உங்களை திரையில பார்த்த ஒரு நடிகரை வந்து பார்க்கணுங்கிறது வர்றான். அவன் மிதமிஞ்சின ஒரு ரசிகர் மனப்பான்மையில வரும்போது பொது சொத்துக்களை தாண்டி உயிரிழப்புகளும் இன்றைக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும் போது எந்த அரசாங்கமும் ஈவன் அதை வந்து பெட்டாலியனை கொண்டு வந்தா நிப்பாட்ட முடியும், ராணுவத்தை கொண்டு வந்தா நிப்பாட்ட முடியும். நீங்க அன்றைக்கு 25ஆம் தேதி நடந்த வேலுச்சாமிபுரத்தில் நடந்த அதிமுகவினுடைய கூட்டம் அதே 15,000 20,000 பேர் வந்தவங்களுக்கு 169 பேரை தான் அங்கே டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு 666 பேரை டிப்ளாய் பண்ணியிருக்குன்னு ஹோம் மினிஸ்ட்ரி சார்பாக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ண அஃபிடவிட்ல இருக்கு, பிராமண பத்திரத்தில் இருக்குது. இதை எப்படி நீங்க மறுதளிக்க முடியும்? 666 பேர் அதே 15,000 10,000 பேர் எதிர்பார்த்த தாவேகாவினோட கூட்டத்தில் 20,000 பேர் வந்தா கூட it is over beyond. கிட்டத்தட்ட 10க்கு ஒரு போலீஸ் அதிகாரிகள் போர்வையில் கிட்டத்தட்ட 20,000 பேர் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய 666 போலீஸ் பர்சனல்ல அங்கே டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. அப்ப இதை மறுதளிச்சு எப்படி நீங்க உங்களுக்கு தரவே இல்லை, உங்களுக்கு அனுமதி தரவே இல்லை? அனுமதி எல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கமும் சரி ரெடியா தான் இருந்திருக்குது. ஆனால் உங்களோட க்ரௌடை மேனேஜ் பண்றதுக்கோ இல்லை நீங்க உட்காருன்னு ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு, நீ என் பின்னாடி வரலன்னு வராதன்னு சொல்றதுக்கு உங்க தலைவருக்கு அந்த துணிச்சலும் இல்லை, திராணியும் இல்லை. ஏன்னா நான் சொல்லிட்டேன்னா நாமக்கல்ல இருந்து வர்ற கூட்டம் கரூர் வரைக்கும் வந்து சேராது, கூட கொஞ்சம் ஒரு 10,000 பேரை இழுத்து கொண்டே அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி கொண்டு வரணுங்கிற ஒரு மிதமிஞ்சின ஒரு தன்மை இருக்கு பாத்தீங்களா? இதை முதல்ல அந்த தலைவர் மாத்தினாலே ஒட்டுமொத்தமான அந்த கூட்டத்திற்குரிய அனுமதிகள் இங்கன்னு இல்லை, தமிழ்நாடுன்னு இல்லை, அவர் எங்க போய் பிரச்சாரம் பண்ணட்டும், எங்க போய் அவர் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கட்டும், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் உரிமை இந்த அரசாங்கத்தின் சார்பாகவும் சரி கான்ஸ்டிடியூஷனலாகவும் கொடுத்துருக்குது.
ஆனால் அதை எப்படி நீங்க வழிமுறைப்படுத்துறீங்க, எப்படி அந்த நெறிமுறைகளுக்கு தகுந்தாப்புல உங்களை அந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ள வச்சு நீங்க அதை பண்றீங்க அப்படிங்கிறதுல தான் மிச்ச அரசியல் கட்சிக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இதே தமிழக அரசியல்ல பல்வேறு கட்சிகள் இன்றைக்கு ரோட் ஷோவை டெய்லி ரோட் ஷோவும் டெய்லி பொதுக்கூட்டங்களும் நடத்தி கொண்டே தான் இருக்கிறாங்க. அவர்கள் கூட துண்டர்கள்
இல்லை, 2 நாட்களுக்கு முன்பு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். தேர்தலுக்கு 5-6 மாதங்கள் தான் இருக்குது, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, இப்போ அங்கே அனுமதி கொடுக்கல, புதுச்சேரியில் அனுமதி கொடுக்கல, மக்களை போய் எப்படி சந்திப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. எல்லா இடத்துலையும் மறுத்தா அவர் மக்களை போய் எப்படி சந்திக்க முடியும்?
அவருக்கு ஒரு பொறுப்பான ஒரு சிட்டிசனாக இருக்குங்கிற பட்சத்தில் எந்த இடத்துலையும் நம்ம உயிரிழப்பு நடக்கக்கூடாது, எந்த இடத்துலையும் பொதுமக்களுக்கு அசௌகரியமாக நடக்கக்கூடாதுன்னு ஒரு தலைவர் முடிவெடுக்கணும் இல்லையா? அட்லீஸ்ட் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ நீங்கள் எப்படி இந்த ஹோட்டலுக்குள்ளே கூட்டு வச்சு ஒரு பாஸ்ட்லாம் கொடுத்து உங்களுக்கான அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை பண்ணுறீங்களோ அதே ஒரு போர்வையில் வாங்க. இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதே ஒரு நிகழ்வு நடக்குது, அந்த இடத்துல ஒருத்தர் இறக்குறாரு. அதிமுகவினுடைய இன்றைக்கு பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக உடனே போய் அதற்கான நிவாரண தொகுதியை அறிவிச்சதை அடுத்த செகண்ட் போய் கொடுத்துட்டு வர்றாரு. ஆனால் இங்க உங்களுடைய தலைவரனுடைய எண்ணம் அந்த நிவாரண தொகையை அறிவிச்சு அதை பத்தி ஒரு பேசு பொருளாக மாற்றி, அதை பத்தி ஒரு விவாதமாக மாற்றி, அதை நிவாரணம் வாங்க வர்றவங்களை உங்களை நோக்கி வர வச்சு, ஏன் உங்களுக்கு செகண்ட் லெவல் தேர்ட் லெவல் லீடரே உங்களுக்கு இல்லையா? அறிவிச்சு அவன் ஒருத்தன் செத்து போயிட்டான், உங்களால செத்து போனாங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அடுத்த நாளே அறிவிச்சு அடுத்த நாள் கொண்டு போய் தேர்ட் லெவல் ஃபோர்த் லெவல் இல்ல யாரோ ஒருத்தரை கொண்டு போய் கொடுக்க வைக்கிறதுல உங்களுக்கு என்ன, அதையும் உங்களுக்கான ஒரு தேர்தல் யுக்தியாக எப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சியினர் வந்து இன்றைக்கு புல்வாமா அட்டாக்கையோ இல்ல பல இராணுவத்திற்கு எதிரான அட்டாக் நடந்ததை வைத்து ஒரு பேனராக வைத்து அரசியல் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கோ, தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி எடுக்கக்கூடிய அதே முடிவைத்தான் இன்றைக்கு தவெக இவர்களை வைத்து ஒரு அரசியல் பண்றதுக்குரிய வாய்ப்பாக ஈவன் அந்த நிவாரணத் தொகையை வழங்குற ஒரு விடயத்தை கூட அப்படிதான் வச்சு யூஸ் பண்ணாங்கிறது தான் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பரவலான குற்றச்சாட்டு. ஏன்னா அது நடக்கிறதுக்கு காரணமே 25 நாள் ஆயிருக்குது நீங்க அந்த நிவாரணத்தை கொடுக்கறதுக்கு. அப்போ இப்பேற்பட்ட ஒரு மனநிலைமையில ஒரு லீடர் உருவாக்கிட்டு இருக்கிறாருன்னா இவரை வந்து கட்டுப்படுத்துறதுக்கோ இல்லை இவரை வந்து இவருடைய அந்த என்ன சொல்றது விங்ஸ் ஸ்ப்ரெட் பண்றது, ரெக்கையை வந்து விரிக்கிறதுக்கு யாரும் வந்து தடங்கள் சொல்லலை. பண்ணுங்க, நியாய தர்மத்தோட அறத்தின் வழி நின்று பண்ணுங்க, உங்களுக்காக கூட்டம் இருக்குது. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களை தாண்டி நான் ஜெயலலிதா அம்மையார் தாண்டி நான் சினிமால இருந்து டைரக்டா வர்றேங்கிறீங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சது, அவர் அரசியலுக்கு வந்தது 1950களில். அவர் கட்சி ஆரம்பிச்சு 1972 வந்து 77 தான் சிஎம் ஆகிறாரு. அப்போ அவருடைய அரசியல் பயணம் கிட்டத்தட்ட 25 வருட அரசியல் பயணம். அதே அம்மையார் 80களில் வந்தவங்க 90களில் தான் அவங்க சிஎம் ஆகிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு 15 வருஷம் அரசியல் பயணத்துல இருந்துட்டு தான் சிஎம் ஆகிறாங்க. அப்போ ஆனா நீங்க டைரக்டா நான் படம் கடைசி படம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆன அடுத்த 3வது மாசத்துல நான் சிஎம் ஆகணுங்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்கான நோக்கம் வேற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து மக்களுக்காக களத்துல இருந்து போராடி இல்ல களத்தோடு களமாக நின்று மக்கள் பிரச்சனையை சேர்ந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு வரணும்னு முற்படலை. அப்போ உங்களுக்கு பின்னாடி இருக்கிற அஜெண்டா வந்து தெள்ள தெளிவாக பொதுமக்களில் ஒரு சாரா இருக்கும். அரசாங்கத்தை நடத்தக்கூடிய உங்களுக்கு இப்போதைக்கு டிவிகா திமுகவுக்கு எதிராகத்தான் அரசியல் இருக்குன்னு கட்டமைக்கிறீங்க இல்லையா? அப்போ உங்களை டேக்கிள் பண்றதுக்கு தார்மீக பொறுப்பு திமுகவுக்கு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஆனா அது மட்டுமே காரணம் இல்லை, இவர்களுக்காக ஒடுக்கப்படுறது, இவங்களுடைய பிரச்சாரத்தை ஒடுக்கப்படுறது காரணமா நம்ம பார்க்கல.
ஏன்னா அவர்களுக்கு கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் கேட்ட எல்லா இடத்துலையும் அப்ரூவலை கொடுத்துருக்குறாங்க. மாற்று இடங்களை தேர்வு பண்ண சொல்லி அந்த இடங்கள்ல அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு பொதுவான ஒரு அரசியல்ல ஒரு கீழ்த்தரமான குற்றச்சாட்டு, எல்லாத்தையும் வாங்கி முடித்து விட்டு எதையுமே வாங்கலை அப்படின்னு சொல்ற ஒரு மனப்பான்மையை திரு விஜய் அவர்கள் மாற்றிக்கொண்டு, நிஜமாவே அவருக்கு மக்கள் மன்றத்தில் நின்று அரசியல் பண்ணணும்னு ஒரு போர்வை இருந்துச்சுன்னா, ஒரு பாயிண்டை சொல்றீங்கன்னா அந்த பாயிண்ட் கரெக்டான டயத்துக்கு வாங்க. அந்த இடத்துக்கு நேரடியாக ஏதோ ஒரு சாப்பர் எங்கேருந்து நீங்கள் டைரக்டாக கொண்டு போய் எங்கே வேணாலும் நிப்பாட்டணுங்கிற எங்கள் சூழ்நிலை இருக்கும்போது நேர ஹெலிகாப்டர் பிடிங்க, நீங்கள் எங்கே பிரச்சாரம் நடத்தணுமோ அந்த இடத்துலயே நிப்பாட்டுங்க, நேர உள்ளுக்கு வந்து பண்ணுங்க. நீங்கள் ஏன் ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட 10,000 20,000 பேரை வாண்டடாக கூட்டு போறீங்க? நீங்க கரூர்ல இருந்து நாமக்கல்ல இருந்து கரூருக்கு போற இடங்கள்ல கிட்டத்தட்ட 10,000 பேர் அதை இழுத்து கொண்டே பின்னாடியே போயிருக்கிறீங்க. அதுவும் லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி விளையாடுறீங்க. அப்போ உங்களோட மென்டாலிட்டி என்ன இருக்குதுன்னா, இன்னும் அந்த உங்களை வந்து ரசிகர்கள் போர்வைகள்ல எப்பவுமே உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு உங்க பின்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டம் வரணுங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டியில இருக்கும்போது அரசாங்கம் உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணத்தான் செய்யும். ஏன்னா நீங்க 41 பேர் இறந்ததுக்கப்புறம் நேரா வீட்டுல போய் படுத்துங்கிட்டீங்க. அரசாங்கம் அப்படி இருக்க முடியாதுல்ல. முதலமைச்சர் 1 மணிக்கு நேரா அங்க போய் தீரணும். முதலமைச்சர் உங்களை மாதிரி வீட்டுக்குள்ள படுத்து தூங்க முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? ஏன்னா ஒட்டுமொத்தமா நீங்க வெறும் அரசியல் பண்றீங்க. அவர் 8.5 கோடி மக்களுக்கும் அவர் பொறுப்பு சொல்லணும். அப்போ நீங்க பண்ணக்கூடிய இந்த சிறுபிள்ளைத்தனமான அரசியலை எதிர்க்க வேண்டியது அது அதிமுக இன்றைக்கு பவர்ல இருந்தாலும் அவங்களும் அதை தான் பண்ணியிருப்பாங்க. சரி, அப்படின்னா ஏன் புதுச்சேரியில அப்ப ஏன் அனுமதி கொடுக்கல? புதுச்சேரியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில இருக்கிற என்ஆர் காங்கிரஸ் தான் இருக்குது. நீங்க பாஜகவினுடைய கூட்டணியில இருந்து பின்னாடி வர்ற ஆட்கள்னு எல்லாருக்குமே தெரியுது. அப்ப ஏன் பிஜேபி அரசாங்கமும் ஏன் கொடுக்கல? அப்ப நீங்க முதல்ல அங்க போய் இல்ல டேக்கிள் பண்ணிட்டு வரணும் இல்லையா? நியாயமான அரசியல் பண்ணக்கூடியவங்க தன் மக்களுக்கு எந்த விதமான எந்த இடைஞ்சல்களும் போகக்கூடாது, உயிர் பலி ஆகக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு அரசாங்கமும் இதைத்தான் பண்ணும். ஸோ மாற்ற வேண்டியது அரசாங்கத்தினுடைய புரோட்டோகாலை அல்ல, விஜயினுடைய மனசாட்சியும் விஜயினுடைய நெறிமுறைகளையும் அவர்களுக்கான பிரச்சார யுத்தியையும் மாற்றி கொண்டு அவர்கள் கரெக்டாக மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்து வரணும்னு நினைச்சாங்கன்னா இதை பக்காவாக பிளான் பண்ணி க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ணி ப்ராப்பரான ஒரு டீமோட அவர்களால் பண்ண முடியும். உங்களுக்கு தேவை உங்களுடைய கருத்துக்கள் மட்டும்தான் மக்களுக்கு சென்று சேரணும்னா ஒரு மினிமமாக ஒரு 5000 10,000 பேரை கூட்டுறதுக்கு பக்காவான இந்த செட்டப் இப்போ போட்டீங்க இல்லையா, 10,000 பேரை பாஸ்லாம் அடித்து அந்த ஜேபிஆர் காலேஜில் போட்டீங்க இல்லையா, அதை மாதிரி ஒரு இடத்த சூஸ் பண்ணுங்க. ப்ராப்பராக அந்த ப்ரோட்டோகால் கவர்மெண்ட் செட் பண்ணுற ப்ரோட்டோகாலும் லோக்கல் எஸ்பி இவங்க செட் பண்ணுற ப்ரோட்டோகாலுக்கு அடிபணிங்க. அடிபணிகிறதுனால ஒரு கவர்மெண்ட் ப்ரோட்டோகாலை அடிபணிகிறதுனால நீங்கள் குறைஞ்சு போயிட மாட்டீங்க. நீங்கள் நாளைக்கு சிஎம்மா இன்னும் உங்களுடைய கனவுப்படி வந்தீங்கன்னா நீங்கள் வைக்கிற ப்ரோட்டோகாலை ஒட்டுமொத்த அரசாங்கத்தினுடைய அத்தனை கூறில் இருக்கிற ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனும் ஃபாலோ பண்ணணும். அதுதான் கான்ஸ்டியூஷனல் கொடுத்துருக்கிற மேண்டேட்டு. அந்த கான்ஸ்டியூஷனை மதிக்கிற ஒரு ஆளாக இருந்தால் கவர்மெண்ட் செட் பண்ணுற ப்ரோட்டோகாலில் நீங்கள் போராட்டங்களோ அனுமதிகளோ பெறுங்க. கண்டிப்பாக எந்த அரசாங்கம் பொதுவே இல்லை, ஈவன் நீங்கள் வெஸ்ட் பெங்கால் போங்க, இல்லை உத்தரப்பிரதேஷ் போங்க, எல்லா அரசாங்கமும் உங்களுக்கான வழிகளை திறந்தே வைத்திருக்குங்கிறது தான் என்னோட பார்வை.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு.